என்ன சாப்பிட்ட? இப்போதான் பரோட்டா சாப்பிட்டேன் பெருமாள். நீ என்ன சாப்பிட்ட? காலையில் மெசேஜ் பண்ணேன், படிக்கவே இல்லை. ஏன் படிக்கலை? எனக்கு பதிலே சொல்லலை. காலையில் என்கிட்ட பேச மாட்டேங்கிற இடம் டைமே பேசலை பெருமாள். சரியா? சமையல் அப்படியே இந்த மீட்டில் தான் போடணும்னு நினச்சேன். சரி, ஒன்றுமே கேட்காத மாதிரி படிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி அப்படின்னு போட்டேன். இந்த எனக்கு தலை மாமா நீ எப்பவும் லைவ் பேசி பேசி வந்து தலை சுத்துன்னு திட்டி விட்டுறாங்கடா. அதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமையல் பண்ணும்போது அதை பார்க்கட்டும் அப்படின்னு அப்படி போட்டேன். நாளைக்கு படிப்பேன், ஓகேவா? நீ அப்படியா? Okay okay. நான் இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், அதான் பரோட்டா வாங்கி தந்தாவளா சாப்பிட்டேன். இப்போ தான் சாப்பிட்டேன். நாளை வேலைக்கு போகணுமா பெருமாள்? பிள்ளைகள் பெருமாள், பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க? காய் எங்கே லைவ் எங்கே போச்சு? காயு எங்கே தெரியலையே, லைவ் போடலையோ? எனக்கு தெரியலையே பெருமாள். நானே கொஞ்ச நேரமாக செல்லை எடுக்கலப்பா கையில். இப்போ தான் கையில் எடுத்தேன். சரி, நைட்டுக்கு நம்ம என்ன எல்லாரும் நம்மளை தேடுவாவ அப்படின்ட்டு தான் போட்டேன். யாருக்கு பிறந்த நாள் உனக்கா சொல்லவே இல்லை பெருமாள். நான் ஒரு மாதத்துக்கு முந்தி சொல்லியிருந்தேன் பெருமாள். அப்புறம் எங்கள் அம்மா இறந்து போயிட்டா பதியா, அதனால் அதை யார்ட்டையும் சொல்லலை. சரி என்னத்தை போட்டுக்கிட்டு அப்படின்னு இல்லைன்னா நமக்கு ஆனாலுமே காலையிலலாம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்து. போன வருஷமெல்லாம் எங்கள் அம்மா இருந்தாவோ கேக்கெல்லாம் கொண்டு கொடுத்துட்டு வந்தேன். அது கடைக்கு இல்லையா, அது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்து பார்த்துக்க. அதான் சொல்லலை. சரியா, வருஷம் பார்ப்போம் பிறந்த நாள். பிள்ளைகள்லாம் எப்படி இருக்காவ?
இது என்னது? பிறந்த ஹாப்பி பர்த்டே. நன்றி பெருமாள், ரொம்ப ரொம்ப நன்றி பெருமாள். நாளைக்கு எங்க கேக்கு? கேக்கு கொடுக்க மாட்டியா? கேக்கு இருக்கு, ஃப்ரிட்ஜில் இருக்கு பெருமாள். என் பொண்ணு பக்கத்து வீட்டில் ஒரு பிள்ளை கேக்கு செய்யும் பார்த்துக்கா. பிரசன்னா ஊருக்கு போயிருக்காங்களா? ஆமா, அன்னைக்கு வந்துருவாங்கன்னு சொன்னால, இன்னும் வரலையா? மாமா சாப்பிட்டாரா? ஆமா, மாமா பாப்பா எல்லாருமே சாப்பிட்டோம். எல்லாம் நல்லா இருக்காங்க. பெருமாள், பிரசன்னா யாரு? உனக்கு எத்தனை பசங்க சொல்லு பெருமாள்? எனக்கு ஒரு பையனும் பொண்ணும். பையனுக்கு 23 வயசு ஆகு, பொண்ணுக்கு 20 வயசு ஆகு பெருமாள். உனக்கு பசங்க என்ன பண்றாங்க? எத்தனை வயசு ஆகுது?